சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் நடிச்சு இப்போ ரிலீஸ் ஆகிருக்கிற பேட்ட திரைப்படம் தாறுமாறு கிட்டுங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறமா பழைய ரஜினி சாரை பார்க்க முடியுதுன்னு சொல்லி எல்லா ரசிகர்களும் கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில ரஜினி சாரோட அடுத்த படம் என்ன படமா இருக்கும், ஏஆர் முருகதாஸ் இயக்கத்துல நடிக்க போறாருங்கிற எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். பட் ஸ்டில் இது வரைக்கும் இதற்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரவே இல்லை. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்தால் தானே ரசிகர்கள் கொஞ்சம் கொண்டாட்டமா இருக்கும். சமீபத்தில் சென்னையில் நடந்த ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன்ல ஏஆர் முருகதாஸ் இதை உறுதிப்படுத்துற மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அந்த அவார்ட் ஃபங்க்ஷன்ல முருகதாஸ்ட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க, நீங்க ரஜினி சாரை வச்சு ஒரு படம் இயக்க போறீங்களாமே, அந்த படம் அரசியல் படமா இருக்குமான்னு கேட்டதுக்கு இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாதுங்க, இப்போதான் பார்த்தீங்கன்னா இனிஷியல் ஸ்டேஜ், அதாவது பார்த்தீங்கன்னா இப்போதான் கதைகள்லாம் எழுதிட்டு இருக்கோம், அதுக்கான ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற ரேஞ்சில் பதில் சொன்னார். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ண போறாங்கிறது அவர் வாயாலே வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் என்ன சொன்னார்னா, இது நிச்சயமா ஒரு மாசான படமா இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் நான் உறுதியாக சொல்றேன். சின்ன வயசுலேருந்து நான் ரஜினி சார் படத்தை பார்த்து வளர்ந்தவன். ஸோ ரஜினி சார் எப்படிலாம் எடுக்கணும்னு எனக்கு ஒரு சில கற்பனைகள் இருக்கு, அந்த மாதிரி தான் படம் வந்துட்டு இருக்கு. எல்லாத்தையும் இப்பயே சொல்லிட்டா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காதுல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக சொன்னால் தானே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருங்க, இப்போதைக்கு என்னால் முழுசாக எதையும் சொல்ல முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. ஏஆர் முருகதாஸ் இயக்க போகிற இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் பல வருஷத்துக்கு அப்புறமா போலீஸ் யூனிஃபார்ம் போட்டு ஒரு போலீஸ் ஆஃபீஸராக நடிக்க போறாரு அப்படிங்கிற செய்தியும் அடிபடுது.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.